ஹாய் வியூவர், சென்னை சுடர் சேனலில் இன்றைக்கி bonda எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உளுத்தம் பருப்பு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு இது போல் அரைச்சி எடுத்துக்கணும். ரெண்டு ஆனியனை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாவையும் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சமாக இஞ்சி துருவி எடுத்துக்கிறேன். இப்போது கொத்தமல்லி இலைகளை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டு மாவில் சேர்த்துட்றேன். கொத்தமல்லி இலைகள், வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, துருவின இஞ்சி எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுறேன். பாருங்கள், பேட்டர் கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு. அதனால் இதில் கால் கப் அளவுக்கு அரிசி மாவு நான் சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்த்தா கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடைக்கும். அதனால் இந்த அரிசி மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நான் வடைகளாக சுடாமல் bonda டைப்பில் நான் இந்த உளுத்த போண்டாவை செய்ய போகிறேன். ulundhu bonda சொல்லுவாங்க. இது டீ டைம் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஒரு ஸ்பூன் எடுத்து இது போல் எண்ணெய் சூடானதும் போண்டாக்களை இட்டுடலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த போண்டாக்களை இது போல் கையில் எடுத்து மெதுவாக இது மாதிரி போண்டாக்களை சுட்டு எடுத்துடலாம். குழந்தைகள் இருந்து பெரியவங்க எல்லாமே விரும்பி சாப்பிட்ற tea time snacks இது போல் bonda செஞ்சு தரலாங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். எண்ணெய் சூடானதும் ஃப்ளேமை மீடியமாக வச்சு இது போல் போண்டாக்களை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். எவ்வளோ அழகாக எண்ணெயில் பபுள்ஸ் வருது பாருங்கள். இப்போ ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பிடலாம். பாருங்கள், இப்போ போண்டாக்களை திருப்பியாச்சு. ஃப்ளேமை மீடியமாகவே வச்சு எடுத்துடலாம். அப்போ தான் போண்டாக்கள் நல்லா வெல் வெந்து வந்திருக்கும்.
இப்போ போண்டாக்கள் வெந்துருச்சு. இது போல் பொன்னிறமாக பொரித்து எடுத்துடலாம். பொன்னிறமாக பொரிஞ்சு வந்ததும் இப்போ பேப்பர் டவலுக்கு மாற்றிடலாம். பொரிச்சு எடுத்த போண்டாக்களை இப்போ பேப்பர் டவலுக்கு மாற்றிடுறேன். இந்த போண்டாக்களில் ஆயில் நிறைய அப்சர்வ் ஆகுங்க. அதனால் நீங்கள் பேப்பர் டவலுக்கு மாற்றிடுறது நல்லது. அப்போ ஓரளவுக்கு எண்ணெயை வந்து அப்சர்வ் ஆகிடும். bonda எடுத்து பிரித்து காட்டுறேன். செம சூடாக இருக்குங்க. சூடு கொஞ்சம் ஆறுனதும் போண்டாக்கள் உடச்சி காட்டுறேன். இப்போ பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இந்த போண்டாக்கள் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது போல் டீ டைம் ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள்.